ஹாய் வணக்கம், நான் Rj Ashik. Israel மீது ஈரான் தாக்குதலை நடத்தப் போவதாக இருக்கின்ற ஒரு அச்சுறுத்தலான சூழ்நிலை வந்து இப்பொழுது உலகத்தில் சர்வதேச ரீதியில் கேள்விக்குறியான விஷயமாக ஒரு பதட்டமான சூழலை கொண்டு சர்வதேச ரீதியில் இப்பொழுது உருவாக்கி இருக்கிறது. ஈரான் மீது, அதாவது ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதலை நடத்துவதற்கு தயாராக இருக்கின்ற இந்த விஷயம் திடீரென மாதிரி ஈரான் இவ்வாறான ஒரு தீர்மானத்தை எடுத்தது வந்து உலகத்தில் இருக்கின்ற அத்தனை நாடுகளும் ஆச்சரியமாக பார்க்கிறது. அதே நேரம் ஒரு பயப்படக்கூடிய ஒரு பதட்டமான சூழ்நிலையை பார்த்து கொண்டிருக்கிறது. இது அணு ஆயுதம் வரைக்கும் இந்த மோதல் செல்லலாம் என்கின்ற ஒரு விஷயம் வந்து எல்லோருக்கும் ஒரு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடலாம், சர்வதேசத்துக்கும் இது ஆபத்தை ஏற்படுத்த கூடலாம் என்கிற ஒரு விஷயம் வந்து பொதுவாக இருந்து கொண்டிருக்கிறது. திடீர்னு மாதிரி ஈரான் வந்து இஸ்ரேல் மீது தாங்கள் தாக்குதல் நடத்தப் போகின்றோம் என்று ஒரு தீர்மானத்தை எடுத்ததற்கு மிக முக்கியமான காரணம், சிரியாவில் இருக்கின்ற ஈரானினுடைய வெளிநாட்டு தூதரகம் மீது, எம்பசி மீது இஸ்ரேல் தாக்குதலை நடத்தியதுதான் ஈரானுக்கு மிகப்பெரிய ஒரு கோபத்தை உண்டாக்கியது. அதில் முக்கியமாக ஈரானுடைய முக்கியமான புலனாய்வு பிரிவை சேர்ந்த அந்த இராணுவ தளபதிகள் வந்து உயிரிழந்தார்கள் என்பது சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இதனால தான் இப்பொழுது ஈரான் வந்து இஸ்ரேல் மீது தாங்கள் தாக்குதலை நடத்தப் போகின்றோம் என்கின்ற ஒரு விஷயத்தை வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறது. ரமலான் காலம் வரைக்கும் தாம் காலக்கெடு விதிப்பதாகவும், ரமலான் முடிந்த பிறகு தாங்கள் தாக்குதலை தொடரப்போவதாகவும் ஈரான் சொல்லியிருந்தது. இந்த கட்டத்தில் வந்து ஈரான் அதிரடியாக கடந்த நாட்களில் ஒரு தீர்மானத்தை எடுத்திருந்தது. திடீரென மாதிரி ஈரான் வந்து தங்களுடைய வான்பரப்புகளில் எந்த ஒரு விமானமும் பறக்கக்கூடாது, எந்த ஒரு விமானமும் தங்களுடைய வான்பரப்பில் பயணிக்கக்கூடாது என்று சொல்லி திடீரென்று அதிரடியாக ஒரு சில குறிப்பிட்ட மணித்தேலங்களுக்கு இந்த தீர்மானத்தை ஈரான் எடுத்திருந்தது. அதற்கான காரணம் என்ன என்பது இன்னும் தெளிவாக புரியவில்லை. ஆனால் இந்த தீர்மானத்தை ஈரான் எடுத்தவுடன் ஈரானின் உடைய விமான பாதை பயணத்தில் பயணிக்கின்ற விமான நிறுவனங்கள், ஈரானை நோக்கி புறப்பட இருக்கின்ற விமானங்கள் எல்லாம் முழுமையாக அந்த நேரத்தில் வந்து முற்றாக நிறுத்தப்பட்டிருந்தது என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக இருக்கிறது. அந்த விமான நிறுவனங்கள் எல்லாம் தங்களுடைய விமானத்தினுடைய பயணிகளின் பாதுகாப்பு கருதி ஈரானை நோக்கி புறப்பட்டிருக்கின்ற விமானங்கள் எல்லாம் அந்த நேரத்துக்கு நிறுத்தி இருந்தது சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இவ்வாறு ஒரு தீர்மானத்தை ஈரான் அதிரடியாக எடுத்ததுனால வந்து சர்வதேச ரீதியாக ஒரு பதட்டமான சூழல், ஈரான் சில வேளைகளில் தங்களுடைய யுத்தத்தை ஆரம்பிக்கப் போகின்றதா என்ற ஒரு கேள்விக்குறி அந்த நிமிடம் வரைக்கும் இருந்தது என்பது சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இப்பொழுது இரண்டு நாட்டு தலைவர்களுக்கும் இடையில வந்து எப்பொழுதும் தொடர்ச்சியான வாக்குவாதங்களும் கருத்து முரண்பாடுகளும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. ஈரானுடைய அதாவது அணு ஆயுத தளங்கள் மீதும் ஈரானினுடைய அணு ஆராய்ச்சி நிலையங்கள் மீதும் இஸ்ரேல் தாக்குதலை நடத்துவோம் என்று சொல்லி தெளிவாக சொல்லியிருக்கிறது. அதற்கு ஈரான் பதிலாக சொல்லியிருக்கிறது, தாங்களும் இஸ்ரேலினுடைய அணு ஆயுதங்கள் மீது தாங்கள் கடுமையான தாக்குதலை நடத்துவோம், இதை எதிர்கொள்ள இஸ்ரேல் தயாராக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஈரான் சொல்லியிருக்கிறது. இந்த மோதல் வந்து அணு ஆயுதங்களை வெளியில் கொண்டு வருகின்ற அணு ஆயுத மோதலாக இது மாறிவிடுமோ என்கின்ற ஒரு அச்சம் வந்து சர்வதேச ரீதியாக இப்பொழுது பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. இது இவ்வாறான ஒரு குழப்பமான சூழல் இந்த யுத்தம் ஆரம்பிக்குமாக இருந்தால் இதை அண்மித்திருக்கின்ற நாடுகள், பொதுவாக மத்திய கிழக்கு நாடுகள், பொதுவாக சர்வதேசத்தில் இருக்கின்ற மிக முக்கியமான நாடுகள் எல்லாம் இந்த யுத்தத்தால் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஈரான் வந்து இந்த இஸ்ரேல் மீதான யுத்தத்தை தொடர்கின்ற போது சில வேளைகளில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கின்ற அமெரிக்கா தலையிடுகின்ற போது ஈரானுக்கு பக்கபலமாக ரஷ்யா மற்றும் சைனா ஆகிய நாடுகள் இருக்கின்றன. அவர்களும் நேரடியாக களத்தில் இறங்குகின்ற ஒரு சூழ்நிலை உருவாகி இது ஒரு மூன்றாம் உலகப் போர் வரைக்கும் இது கொண்டு செல்லும் என்கின்ற ஒரு விடயம் இந்த விஷயத்தில் வந்து இருக்கிறது. எனவே தொடர்ச்சியாக பல செய்திகளை உடனுக்குடன் தருவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. நான் Rj Ashik.